சாலமோனின் ஞானம் அதிகாரம் பனிரண்டு. உம்முடைய அழியா ஆவி எல்லாவற்றிலும் உள்ளது. ஆகையால் தவறு செய்பவர்களை சிறிது சிறிதாய் திருத்துகின்றீர். அவர்கள் எவற்றால் பாவம் செய்கிறார்களோ அவற்றை நினைவுபடுத்தி அவர்களை எச்சரிக்கிறீர். ஆண்டவரே, அவர்கள் தீமையிலிருந்து விடுபடவும் உம்மேல் நம்பிக்கை கொள்ளவுமே இவ்வாறு செய்கின்றீர். உமது திருநாட்டில் பண்டு தொட்டே வாழ்ந்து வந்தோரின் அருவருப்புக்குரிய நடத்தை, மந்திரவாத செயல்கள், நெறிகெட்ட வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றுக்காக அவர்களை வெறுத்தீர். இரக்கமின்றி குழந்தைகளை கொலை செய்தோர், மனித சதையையும் குருதியையும் பலிவிருத்திக்காக உண்டோர், வேற்றின வழிபாட்டு சடங்குகளில் புகுமுகம் செய்யப்பட்டோர், தற்காப்பற்ற தங்கள் பிள்ளைகளை கொலை செய்த பெற்றோர் ஆகியோரை எங்கள் மூதாதையரின் கைகளால் அழிக்க திருவுளம் கொண்டீர். நாடுகளிலெல்லாம் நீர் மிகுதியாக மதிக்கின்ற நாடு கடவுளின் மக்கள் குடியேறுவதற்கு தகுதியாகும்படி இவ்வாறு செய்தீர். இருப்பினும் அவர்களும் மனிதர்களே என்பதால் அவர்களை விட்டு வைத்தீர். உம் படைகளின் முன்னோடிகளான மலை குளவிகளை அனுப்பி வைத்தீர். இவ்வாறு அவர்களை சிறிது சிறிதாக அழித்தீர். ஏனெனில் இறை பற்றில்லாதவர்களை போர்க்களத்தில் நீதிமான்களின் கையில் ஒப்படைப்பதும் கொடிய காட்டு விலங்குகளாலோ ஒரு கடுஞ்சொல்லாலோ ஒரே நொடியில் அழிப்பதும் உம்மால் இயலாத செயலன்று. அவர்கள் தீய தலைமுறையினர் என்பதும் தீமை அவர்களது இயல்போடு இணைந்துவிட்டது என்பதும் அவர்களது சிந்தனை முறை ஒருபோதும் மாறாது என்பதும் உமக்கு தெரியாதனவல்ல. இருப்பினும் நீர் அவர்களை சிறிது சிறிதாய் தண்டித்து மனம் திரும்ப அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர். அவர்கள் ஆதி முதலே சாபத்துக்கு உட்பட்ட வழிமரபினர். அவர்களுடைய பாவங்களை நீர் தண்டியாமல் விட்டீர். எவருக்கும் அஞ்சி நீர் அவ்வாறு செயல்படவில்லை.
நீர் என்ன செய்தீர் என்று கேட்பவர் யார்? உமது நீதி தீர்ப்பை எதிர்ப்பவர் யார்? நீர் உண்டாக்கிய மக்களினத்தாரின் அழிவு பற்றி உம்மீது குற்றம் சுமத்துபவர் யார்? நீதியற்றோரை நீர் பழிவாங்கும் போது அவர்கள் சார்பாக உம் திருமுன் பரிந்துரைப்பவர் யார்? ஏனெனில் உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை. எல்லாவற்றின் மீதும் நீர் கருத்தாய் இருக்கிறீர். முறைகேடாக நீர் தீர்ப்பு வழங்குவதில்லை என்பதை யாரிடம் காட்ட வேண்டும்? நீர் தண்டித்தவர்கள் சார்பாக உம்மை எதிர்த்து நிற்க எந்த மன்னராலும் தலைவராலும் முடியாது. நீர் நேர்மையுள்ளவர், அனைத்தையும் நீதியோடு ஆண்டு வருகின்றீர். தண்டிக்க தகாதவர்களை தண்டிப்பது உமது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது என நீர் அறிவீர். உமது ஆற்றலே நீதியின் ஊற்று. அனைத்தின் மீதும் உமக்குள்ள ஆட்சியுரிமை அனைத்தையும் வாழும்படி விட்டு வைக்கிறது. மனிதர்கள் உமது வலிமையின் நிறைவை ஐய ஐயுறும் போது நீர் உம்முடைய ஆற்றலை காட்டுகிறீர். அதை அறிந்திருந்தும் செருக்குற்றிருப்போரை அடக்குகிறீர். நீர் ஆற்றல் மிக்கவராய் இருப்பதால் கனிவோடு தீர்ப்பு வழங்குகிறீர். மிகுந்த பொறுமையோடு எங்களை ஆள்கிறீர். ஏனெனில் நீர் விரும்பும் போதெல்லாம் செயல் புரிய உமக்கு வலிமை உண்டு. நீதிமான்கள் மனிதநேயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இச்செயல்கள் வாயிலாக உம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உம் மக்கள் நன்னம்பிக்கையின்மையால் நிரப்பினீர். ஏனெனில் பாவங்களில் இருந்து மனமாற்றம் அருள்கிறீர். உம் ஊழியர்களின் பகைவர்கள் சாவுக்குரியவர்களாய் இருந்தும் மிகுந்த கனிவோடும் இரக்கத்தோடும் அவர்களை தண்டித்தீர். அவர்கள் தங்கள் தீச்செயல்களை விட்டுவிடும் பொருட்டு காலமும் வாய்ப்பும் அவர்களுக்கு கொடுத்தீர். உம் மக்களுக்கு நீர் எவ்வளவோ கண்டிப்போடு தீர்ப்பு வழங்கினீர். அவர்களுடைய மூதாதையர்களுக்கு நல்ல வாக்குறுதிகள் நிறைந்த ஆணைகளையும் உடன்படிக்கைகளையும் அளித்தீர் அன்றோ.
நீர் எங்களை நல்வழிப்படுத்த கண்டிக்கிறீர். எங்கள் பகைவர் பகைவர்களையோ பத்தாயிரம் மடங்கு மிகுதியாக தண்டிக்கிறீர். நாங்கள் தீர்ப்பு வழங்கும் போது உமது நன்மையை நினைவு கூறவும், நாங்களே தீர்ப்புக்கு உள்ளாகும் போது உமது இரக்கத்தை எதிர்பார்க்கவும் இவ்வாறு செய்கிறீர். அறிவின்மையிலும் நீதியின்மையிலும் வாழ்க்கை நடத்தியவர்களை அவர்களுடைய அருவருக்கத்தக்க செயல்களாலே தண்டித்தீர். அவர்கள் தவறான வழியில் நெடுந்தொலை சென்று விட்டார்கள். விலங்குகளுக்குள்ளேயே மிகவும் அருவருக்கத்தக்கவற்றை தெய்வங்களாக கொண்டார்கள். அறிவில்லா குழந்தைகள் போல் ஏமாந்து போனார்கள். எனவே அறிவு தெளிவு பெறாத குழந்தைகளை ஏளனம் செய்வது போல் அவர்களை ஏளனம் செய்ய உமது தீர்ப்பை அனுப்பினீர். இத்தகைய சிறு கண்டிப்புகளினின்று வரும் எச்சரிக்கைகளுக்கு செவி சாய்க்காதவர்கள் கடவுளின் தண்டனை கடவுளின் தக்க தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக நேரிடும். அவர்கள் எந்த படைப்புகளை தெய்வங்களாக கருதினார்களோ அவற்றாலேயே தண்டிக்கப்பட்டார்கள். ஆகையால் துன்புற்று எரிச்சலுற்றார்கள். தாங்கள் ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்தவரையே இப்பொழுது உண்மையான கடவுள் என்று அறிந்து ஏற்றுக்கொண்டார்கள். எனவே மிக கடும் தண்டனை அவர்கள் மேல் வந்து விழுந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.